श्रीगुरुवे नमः।
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் T N P S C Hindu religion எக்ஸாமில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பற்றி பார்க்கலாம். இதுபோல் வீடியோக்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கும்போது நண்பர்கள் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கிருக்கீங்க அப்படின்றது தெரியும். சில கொஸ்டின் இதுலேருந்து ரிப்பீட்டடாகவும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. தெய்வங்கள் உகந்த எண்ணெய்கள் அப்படின்னு பொறுத்த டைப்பில் இதை கொடுத்துருக்காங்க. மகாலட்சுமி நெய், கணபதி தேங்காய் எண்ணெய், நாராயணன் நல்லெண்ணெய், தேவி ஐந்து வகை எண்ணெய். இந்த எண்ணெய்கள் இந்த தெய்வங்களுக்கு உகந்த எண்ணெயாக கொடுத்துருக்காங்க. விநாயகர் வதம் செய்த அசுரன் கஜமுகாசுரன். திருவிழாக்களில் நடராஜன் உத்ஸ்வம், மட்டையடி, திருவூடல் முதலிய இறைவனின் எத்தொழிலை உணர்த்துகின்றது அப்படின்னா அனுகிரகம் தொழிலை. உலகம் கயிற்றில் பாம்பு கானல் ஜலமும் போல பொய் தோற்ற பொருளேயாகும் என கூறியவர் யார் அப்படின்னா சங்கரர். யோகத்திற்கும் ஞானத்திற்கும் உரிய தீர்க்கையின் பெயர் என்ன அப்படின்னா நிர்வாண தீர்க்கை. வாசனை பொருந்திய தீர்க்கத்தை கடவுளுடைய திருப்திக்காக சமர்ப்பிப்பது என்ன அப்படின்னா பா நியம். ராமானுஜரின் கருத்துப்படி ஒரே பொருளே அதன் பகுதிகளுக்கிடையே காணப்படும் வேறுபாடு அப்படின்னு குறிப்பிடுவது எது அப்படின்னா சுவகத பேதம். நாதமுனிவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் எது அப்படின்னா பிரபத்தி. சைவ ஆகமங்களின் எண்ணிக்கை மொத்தம் இருபத்தெட்டு. சைவ சித்தாந்தத்தில் பதி எனப்படுவது எது அப்படின்னா இறைவன். திருச்சிற்றம்பல கோவை எனும் நூலை பாடியவர் யார் அப்படின்னா மாணிக்கவாசகர். இந்த மாணிக்கவாசகரை பற்றி இந்து ரிலிஜன் எக்ஸாமில் கொஸ்டின் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அவரை பற்றிய குறிப்புகளை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. திருமந்திர மாலை எழுதியவர் யார் அப்படின்னா திருமூலர். படிம கலையில் சிவபெருமான் முயலகன் மேல் ஊன்றிய திருவடி எதை குறிப்பிடுகிறது அப்படின்னா மறைத்தலை தான் குறிப்பிடுகிறது. அதுக்கப்புறம் வீடு பேற்று நிலைகள் அப்படின்றத பொறுத்து டைப்பில் இதை அப்படியே கொடுத்துருக்காங்க. சாலோகம் அப்படின்றது இறைவன் இருக்கும் இடம் அடைதல், சாமீபம் அப்படின்றது இறைவனுக்கு அண்மை அடைதல், சாரூபம் அப்படின்றது இறைவனது ரூபத்தை அடைதல், சாயுச்சியம் அப்படின்றது இறைவனோடு இரண்டர கலத்தல். இதை கூட தனியாக கொடுத்துட்டு சாரூபம் அப்படின்னு எதை வீடுபேற்று நிலைகளை குறிப்பிடுது அப்படின்னா இறைவனது ரூபத்தை அடைதல். சித்தர்களில் முதன்மையானவர் யார் அப்படின்னா சிவபெருமான். எந்த ஆழ்வாரின் பாடல்கள் திராவிட வேதம் என அழைக்கப்பட்டன அப்படின்னா நம்மாழ்வார். திருப்பல்லாண்டு என்ற பாடலை அருளியவர் யார் அப்படின்னா பெரியாழ்வார்.
அதுக்கப்புறம் திருக்கடல் மல்லை என அழைக்கப்படும் ஊர் எது அப்படின்னா மாமல்லபுரம். இந்த ஊர்களை பற்றியும் அதோட பழைய சிறப்பு பெயர்களையும் நல்லா பார்த்துங்க, இதுலேயும் கொஸ்டின் கேட்குறாங்க. திருக்களிற்று பாடியார் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா உய்ய வந்த தேவனார். ராமலிங்கரின் திருவருட்பாவை அச்சேற்றியவர் யார் அப்படின்னா வேலாயுதம் முதலியார். ஆதிசங்கரரின் குருவாக விளங்கியவர் யார் அப்படின்னா கோவிந்த பாதா. இரண்டற்ற ஒன்று என்னும் தத்துவம் எதை குறிப்பிடுகிறது அப்படின்னா அத்வைத தத்துவம் தான் இரண்டற்ற ஒன்று அப்படின்னு குறிப்பிடுது. இந்த அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், துவைதம் இது குறித்து நம்ம ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என கூறியவர் யார் அப்படின்னா திருச்சிற்றம்பல முடையார். இந்த வரிகளோட தொடர்புடையவர் யார் அப்படின்னா மாணிக்க வாசகர். பன்னிரு திருமுறைகளை அருளச் செய்த அருளாளர்கள் எத்தனை பேர் அப்படின்னா இருபத்தி ஏழு பேர். யோக தத்துவத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா பதஞ்சலி. காரைக்கால் அம்மையார் என அழைக்கப்படும் சிவனடியாரின் இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் புனிதவதி அம்மையார். இறைவனால் தடுத்தாட்கொண்ட சைவ பெருமான் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா சுந்தரமூர்த்தி நாயனார். சிவபெருமானது மூன்று திருக்கண்களிலிருந்தும் பொழிந்த நீரில் தோன்றியதாக கருதப்படுவது எது அப்படின்னா உருத்திராக்கம். உயிர் பிரிந்தவுடன் இருக்கும் உடலை எவ்வாறு குறிப்பிடுவர் அப்படின்னா ஸ்தூல சரீரம். இந்த சரீரங்களை பற்றியும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, அதிலிருந்தும் கொஸ்டின் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு புதல்வனைப் போல இறைவன் அருகில் அமர்ந்து இன்புறும் நிலை எது அப்படின்னா சாமிப்பிய முத்தி நிலை. இந்த நிலைகளை பற்றியும் பார்த்துக்கோங்க, இதிலிருந்தும் கொஸ்டின் கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் எல்லாமே ஏன் நாலு ஆன்சர் இல்லாமல் கொஸ்டினுக்கு கீழே ஆன்சர் கொடுத்துருக்கோம் அப்படின்னா இந்த கொஸ்டினை நீங்கள் எக்ஸாமில் பார்க்கும்போது டக்குன்னு உங்களுக்கு மைண்டில் வரும், அதனால தான் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பயனுள்ள இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க தமிழ்.
வேடிக்கை மனிதரை போலே நான் வீழ்வேன் என்று.